இந்த யோஜா போர்டுலாம் விளையாடுவாங்களா, அந்த மாதிரி விளையாண்டு அதில் விளையாடிதாங்களா?
ஓஜா போர்டு தான். அதில் விளையாடி.
அதில் விளையாடி இப்போ இவர் வந்து உங்ககிட்ட முதல்ல என்ன பேசினாருங்க?
நாங்கள் வந்து சோபாவோட ஆவிகிட்ட நாங்கள் பேசணும். அந்த ஓஜா போர்டுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல, அதில் கேட்டப்ப சோபாவோட ஆவியே வரல. நல்லோன் நான் நல்லோன் நான்னே வந்தது. நல்லோன் நான்னா நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோம். அது சில பூஜை இதெல்லாம் சொல்லி நீங்கள் உடனே சொல்ல முடியாது, நீங்கள் 48 நாள் சிவ பூஜை பண்ணுங்க சொல்கிறேன்னு சொல்லி வந்துச்சு. அப்போ அந்த 48 நாள் சிவ பூஜைன்னா என்னன்னு எனக்கு தெரியாது. 48 நாள் சிவ பூஜை பண்ணோம். பண்ணிவிட்டு 48வது நாள் தான் திருப்பி அதில் வந்து உட்காந்து பேசணும்னு சொல்லி வந்துச்சு. அப்போது நல்லோன் நான் தான் வந்தது. அப்போ எங்களுக்கு விளக்கமாக வேணும்னோடனே நான் வந்து புலிப்பாணி பேசுகிறேன், போகர் வருவார் அப்படின்னு வந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் தான் முருகப்பெருமானோட சிலை வந்து ஒச்சமாயிருக்குன்னு சொல்லி பேப்பரில் வருது. நவபாசன சிலை வந்து இப்படி இருக்குது அப்படின்ற செய்தி வருது. அதுக்கு முதல் நாள் தான் அது நடந்தது.